ஓம் சக்தி. சக்தியில் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்தியிலே நீ ஒருவன் கும்பிடுவதால் உன்னை சார்ந்த அனைவரையும் நான் காப்பாற்றுகிறேன் அப்படிங்கிற அருள்வாக்குங்க. மருதுபாண்டியனுடைய வாழ்க்கை நடந்த பல எவிடன்ஸை நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கிற சக்தியில. அடுத்து பாருங்க, இவருடைய பங்காளி குடும்பத்தை சேர்ந்த ஒரு சிறுவன், அவனுக்கு உடல்நல சரியில்லாம இங்க ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்கிறானுங்க. அப்போ அதை வந்து அம்மா இவருடைய கனவுல காமிக்கிறாங்க. அந்த சிறுவன் சொல்றான், முனிப்பசாமி என்னை காப்பாத்துங்க அப்படி சொல்லி அந்த சிறுவன் அவங்க குலதெய்வமான முனிப்பசாமி கிட்ட வேண்டிக்கிறானுங்க. அதே மாதிரிங்க அந்த முனிப்பசாமி என்ன பண்ணுங்க, நம்ம அம்மா கிட்ட வந்து அந்த சிறுவனுக்காக முறையிடுது. அந்த பையனை எப்படியும் காப்பாத்திருங்கம்மா, விட்டுறாதீங்கம்மான்னு அந்த குலதெய்வம் நம்ம அம்மாவிடம் மன்றாடுகிறது. அதன்படி நம்ம அம்மாவும் நடவடிக்கை எடுத்து அந்த குழந்தையை நல்ல முறையில் காப்பாற்றினார்கள். இப்பொழுது அந்த குழந்தை எந்த குறையும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கிறது. ஓம் சக்தி.